கள்ள தவிர தமிழர்களுக்கு வேற எந்த மதுபானங்களை பத்தியும் தெரியாது அப்படின்லாம் குறிப்பிடுறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
உண்மை இல்லை. தமிழ் மண்ணின் தமிழ் மக்களின் அடையாளம் பனை. பனையிலிருந்து பெறக்கூடியது கள். இது தமிழ் நாட்டின் மென்பானம். கள் இறக்குவதும் பருகுவதும் தமிழர்களுடைய உரிமையாக இருந்து வந்தது அந்த காலத்தில். திருவள்ளுவரே கள் இனிமை இனிதானதுன்னு சொல்லியிருக்கார். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. ராமாயணத்துல ராமர் செய்த திருமணத்துக்கு வந்திருந்த விருந்தினர்களுக்கு கள்ளை வந்து பருகுவதற்கு கொடுத்திருக்கின்றார்கள். ராமாயணத்துல பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன் என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோல மேனியானை கூடிதி கடிதி நின்றான். இந்த இக்கட்டான நேரத்தில் நெருக்கடியான வேளையில் என்னுடைய துயரத்தை போக்க வேண்டுமே ஆனால் கரிய நிறமுடைய ராமன் பக்கம் சென்று சேர்வாயாக. பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன் எப்படி நிதானமா பேசியிருக்கான் பாருங்க. அப்படின்னு அது போதை பொருளா? ஏ கம்பர் என்ன பைத்தியக்காரனா? கம்பர கம்பரை பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாரு? யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லைங்கிறார். தமிழர்களுக்கு கள்ளத்தவிர வேற எதுவுமே தெரியாது. இவனுக்கு கள்ளத்தவிர பிராண்டி தெரியுமா, பீர் தெரியுமா, விஸ்கி தெரியுமா, ரம் தெரியுமா, ஜின் தெரியுமா, ஓட்கா தெரியுமா, அப்படி இப்படின்னு அளப்பாங்க. தமிழர்களுக்கு சங்க காலத்தில் தெரியாத பானமே கிடையாது. வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி மதுக்களை வாங்கி குடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பூம்புகார்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுமதி இறக்குமதி இருந்திருக்குது. பட்டினப்பாலையில பதிவு பண்றாங்க. நீரின் வந்த நிமிர்வரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிலும் கங்கைவாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும். இருபத்தி நாலு மணி நேரம் இறக்குமதியாயிருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுமதியாயிருக்குது. அந்த அங்காடிகள் இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களும் செயல்பட்டு இருக்குது. இது பட்டினப்பாலை பதிவு. தமிழ்நாட்டிலும் வைன் இருந்திருக்கின்றது. அதுல பாத்தீங்கன்னா இந்த மலைபடுகடாம்னு ஒரு இலக்கியம், பத்து பாட்டுல ஒன்று மலைபடுகடாம். அந்த மலைபடுகடாத்துல சொல்றாங்க, வேய்ப்பயல் விளையு தேக்கத்தேரல் குறைவின்றி பருகி நரவு மகிழ்ந்து. இப்ப மூங்கில் பாத்திருக்கீங்கல்ல, இங்க ஒரு கணுவு இருக்கு, இங்க ஒரு கணுவு இருக்கு. கணுவுக்கு வெளியே வெட்டி படியாட்டு இருக்கும். அதுல ஒரு துவாரம் போட்டு அதுல மலந்தேனை ஊத்தி காத்து புகாத வகையில் அடிச்சு வச்சு அடைச்சு வச்சு மணல்ல புதைச்சு வச்சு சில காலம் கழித்து குடித்து மகிழ்ந்ததாக இலக்கிய பதிவு. அதுதான் வைன். ஆக மலந்தேன்ல இருந்து வைன் தயாரிச்சிருக்கிறாங்க, தினையில இருந்து பியர் தயாரிச்சிருக்கிறாங்க. திணைக்கள் உண்ட தெளிகோள் மறவன் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியத்துல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கள் பேரியக்கத்தின் தலைவர் கள் நல்லசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் இலக்கியங்கள்ல இந்த கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்ததா? இதற்கு முன்னாடி வந்து அதாவது அந்த காலத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கள்ளை தவிர தமிழர்களுக்கு வேற எந்த மதுபானங்களை பத்தியும் தெரியாது அப்படின்லாம் குறிப்பிடுறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
உண்மை இல்லை. தமிழ் மண்ணின் தமிழ் மக்களின் அடையாளம் பனை. பனையிலிருந்து பெறக்கூடியது கள். இது தமிழ் நாட்டின் மென்பானம். கள் இறக்குவதும் பருகுவதும் தமிழர்களுடைய உரிமையாக இருந்து வந்தது. அந்த காலத்தில், சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். அதிகமான ஔவையாரு கள்ளை குடிச்சிருக்காங்க. சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. அதியமான் இறந்துடுறாரு. நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு அவ்வை வழிபடுறாங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலம் துய்ப்பவும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி. அந்த பரம்பு மலைக்கு வரும் விருந்தினர்களுக்கும் புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் கள்ளை பாரிவள்ளல் வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளையெல்லாம் ஊட்டிட்டு போகுமா. அந்த அளவுக்கு வள்ளல் பாரி வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். இவைகளெல்லாம் புறநானூற்று பதிவு. திருவள்ளுவரே கள் இனிமை இனிதானதுன்னு சொல்லியிருக்கார். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. ராமாயணத்துல ராமர் செய்த திருமணத்துக்கு வந்திருந்த விருந்தினர்களுக்கு கள்ளை வந்து பருகுவதற்கு கொடுத்திருக்கின்றார்கள். ராமாயணத்துல முக்கியமான பாத்திரம் உங்களுக்கு தெரியும், கும்பகர்ணன். கும்பகர்ண போருக்கு எழுப்பப்படுறான் அண்ணனுடைய ஆணைப்படி. யானைகளை விட்டு, குதிரைகளை விட்டு, ஆட்களை விட்டு, படையை விட்டு அடிச்சு உதச்சு ஊதி எழுப்புறாங்க, உலக்கையில் அடிக்கிறாங்க. அப்ப கம்பர் பதிவு பண்றாரு, உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்றுகான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்குவோர் விட்பிடித்த காலதோதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய். உலக்கையில் அடிச்சு எழுப்பி நீராட்டி உணவு கொடுக்குறாங்க. ஆறுநூறு சகடத்து அடிசலும் நூறு நூறு குடங்களும் நுங்கினான். ஆறுநூறு வண்டி களி, பத்தாயிரம் குட கள்ளு அத்தனை உள்ள தள்ளுதல்னு தள்ளி அந்த மாமிச மலையை கொண்டுகிட்டு போய் அண்ணன் முன்னாடி கொண்டு நிறுத்துறாங்க.
அண்ணனை பார்த்து கேட்கிற அன்பு தம்பி, பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன். ஆனதோ வெஞ்சமர் அழகில் கற்புடை சானகிதோரணம் தவிர்த்ததில்லையோ, வானமும் வையமும் வளர்ந்த பான்புகள் போனதோ புகுந்ததோ பொன்றும் காலமே. அண்ணா போராத காலம் வந்துட்டுதே. அடுத்தவனுடைய மனைவி ராமருடைய மனைவி கவர்ந்து வந்து ஜானகிய அசோகவனத்துல சிற வச்சிருக்கிறையே, அவளுக்கு அன்று இழைக்கப்பட்ட அநீதி இன்னும் துடைக்கப்படவில்லையா? கேட்டவ யாரு? பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன். அதுக்கு ராவணன் சொல்ற, இதே கேள்வியை கேட்டுவிட்டு தரப்பு மாதிரி தம்பி விபீஷண ராம் பக்கம் போயிட்டேன், நீயும் ராம் பக்கம் போ, போர்க்காலத்துல உன்னை சந்திக்கிறேன் அப்படிங்கிறேன். அதுக்கு சொல்ற பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன், இதுவரை இவ்வளவு நாள் இந்த உடலுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் அளித்து பெருவாழ்வு அளித்தவன் நீ. என்னுடைய உயிர் போனால் உனக்காக போகுமே ஒழிய அடுத்தவனுக்காக போகாது. இருந்தாலும் ஒன்றை சொல்கின்றேன், நான் போர்க்களம் போவதும் உறுதி, கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை போராடுவதும் உறுதி, இறுதியில் நான் இறப்பதும் உறுதி. நான் செத்த செய்தி கேட்ட பிறகாவது நீ மனம் திருந்தி சீதையை ராமனிடம் விடுத்து பல்லாண்டு காலம் சீரொடும் சிறப்புடும் செழிப்புடும் பெயரொடும் புகழொடும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க என வாழ்த்திட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போர்க்களம் போறேன். யாரு? பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன். போர்க்களம் போற, போர்க்களத்துல அப்படியே மலை மாதிரி நிக்கிற. அப்படிப்பட்ட உருவத்தை ராமன் பார்த்ததில்ல. மூச்சு இழுத்தா குரங்குகள்லாம் வந்து மூக்குல ஒட்டிக்குது, மூச்சு விட்டா குரங்குகள்லாம் பல மைலுக்கு அப்பால் போய் விழுது. ராமனுக்கு ஒரே உதறல். பக்கத்துல கட்சி மாதிரி வந்த விபீஷணன் நிக்கிற. உடனே விபீஷணன் இப்படி பார்த்த உடனே குறிப்பால் அறிந்து ஓடி போய் தன்னுடைய அண்ணன் கும்பகர்ண கால்களில் விழற. பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சிட்டு வந்து நிற்கக்கூடிய கும்பகர்ண கால்களில் விழற. விழுந்து எழுந்து நின்று சொல்ற, அண்ணா நம்ம பெரிய அண்ணங்கிட்ட நியாயம் இல்லை, அடுத்தவனுடைய மனைவி கவர்ந்து வந்து அசோகனத்துல சிற வச்சிருக்காரு, அதை தட்டி கேட்ட துரத்தி விட்டாரு, தரப்பு மாதிரி வந்துட்ட, நீ அதுக்கு ஆதரவா போர் கோலம் பூண்டு வர்றையே, இது நியாயமா? நீயும் கட்சி மாதிரி வா. இது வரல ஏராளமான சொத்துக்களை கொடுத்திருக்காரு. இலங்கை போருக்கு பிறகு இலங்கை அரசாட்சியையும் எனக்கே கொடுப்பதாக ஒரு உத்தரவாக கொடுத்திருக்காரு. அந்த சொத்து அரசாட்சி அத்தனையும் உனக்கே கொடுக்கற, நீ கட்சி மாதிரி வா, தரப்பு மாதிரி வா அப்படின்னு சொல்றேன். அதுக்கு சொல்றான் பாருங்க, பத்தாயிரம் கூட கள்ள குடிச்ச கும்பகர்ணன், நீர்கோல வாழ்வை நெச்சி நெடுதி நாள் வளர்த்து பின்றே போர்கோலம் செய்து விட்டார் குயிர்கோடாது அங்கு போகேன். இவ்வளவு நாள் இந்த உடலுக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் கொடுத்து பெருவாழ்வு அளித்தவன் அண்ணன் ராவணன். இந்த மனித வாழ்க்கைங்கிறது நீர்மேல் தோன்றுகின்ற குமிழ் மாதிரி, இது பெரிதான நினைத்து நான் தரப்பு மாதிரி வரமாட்டேன். என்னுடைய உயிர் போனால் அண்ணனுக்காக போகுமே ஒழிய அடுத்தவனுக்காக போகாது. இருந்தாலும் தம்பி தரப்பு மாதிரி வந்துட்டேன்.
வந்தவ காலில் விழுந்துட்ட, எழுந்து கை கட்டி வாய் வச்சு நிக்கிற, அவனுக்கு ஒரு சமாதானம் சொல்லணுமில்ல. சொல்றான் பாருங்க, பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன். என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோல மேனியானை கூடிதி கடிதி நின்றான். இந்த இக்கட்டான நேரத்தில், நெருக்கடியான வேளையில் என்னுடைய துயரத்தை போக்க வேண்டுமே ஆனால் கரிய நிறமுடைய ராமன் பக்கம் சென்று சேர்வாயாக. பத்தாயிரம் கூட கள்ள குடிச்சவன் எப்படி நிதானமா பேசியிருக்கான் பாருங்க. அப்படின்னு அது போதைப் பொருளா? ஏ கம்பர் என்ன பைத்தியக்காரனா? கம்பள கம்பரை பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாரு? யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லைங்கிறாரு. உம் கம்பனுடைய கட்டுத்தறியும் கவிபாடுங்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல பல பேர் ராமாயணம் எழுதியிருந்தாலும் தமிழில் கம்பர் எழுதிய ராமாயணம் தான் ராமாயணங்களுக்குள்ளேயே தலை சிறந்தது. அப்படிப்பட்ட ராமாயணத்தினுடைய பதிவு கள்ள பத்தி இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, தமிழர்களுக்கு கள்ளத்தவிர வேற எதுவுமே தெரியாது. இவனுக்கு கள்ளத்தவிர பிராண்டி தெரியுமா, பீர் தெரியுமா, விஸ்கி தெரியுமா, ரம் தெரியுமா, ஜின் தெரியுமா, ஓட்கா தெரியுமா, அப்படி இப்படின்னு அளப்பாங்க. தமிழர்களுக்கு சங்க காலத்தில் தெரியாத பானமே கிடையாது. வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி மதுக்களை வாங்கி குடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பூம்புகார்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுமதி இறக்குமதி இருந்திருக்குது. பட்டினப்பாலையில பதிவு பண்றாங்க. நீரின் வந்த நிமிர்வரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மோடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிலும் கங்கைவாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காளகத்து ஆக்கமும். இருபத்தி நாலு மணி நேரம் இறக்குமதி ஆயிருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுமதி ஆயிருக்குது. அந்த அங்காடிகள் இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் செயல்பட்டு இருக்குது. இது பட்டினப்பாலை பதிவு. அப்போ யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல். ரோமாபுரி நாட்டிலிருந்து உயர்தர மதுக்கள் கப்பல் வழியா வந்து பூம்புகாரில் இறங்கி இருக்குது. அதை வந்து பொற்கிண்ணங்களில் கொண்டு போய் மங்கையர்கள் கொடுப்பாங்களாம். அதை வாங்கி மகிழ்ந்து குடிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் பதிவு இருக்கு. ரெண்டாவது, இந்த வைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, வைன் வைன் வந்த வரலாறுன்னு சொல்லுவாங்க. பாரசீக நாடுன்னு ஒரு நாடு. அந்த நாட்டுல ஜாம் ஜெட்னு ஒரு மன்னர் இருந்தானா. அவன் திராட்சை பிரியனாமா. எப்ப பார்த்தாலும் திராட்சையை தின்னுக்கிட்டே இருப்பானாமா. ஒரு பெரிய ஜாடி, அந்த ஜாடியில் இப்படி மலை மாதிரி திராட்சையை குவிச்சு வச்சிருப்பாங்களா, எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டே இருப்பானா. அவ்வளவு திராட்சை பிரிய. வெளிநாடு போயிட்டேன், தன்னுடைய அறையை தானே பூட்டிட்டு போயிட்டேன். போகும்போது திராட்சையை வந்து அப்படியே மலை மாதிரி கோபுரமாக அந்த ஜாடியில் வந்து மேலே குவிச்சு வச்சுட்டு போயிட்டேன். வந்து கதவை திறந்து பார்த்தா திராட்சையை காணாம். ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தா திராட்சை காணாம். இப்படி ஜாடிக்குள்ளே இப்படி த பார்த்தா உள்ள பாகாட்டு இருந்திருக்குது. சரின்னு கைவிட்டு இப்படி சுவைச்சு பார்த்துருக்குற, கசந்து இருக்குது. ஐயோ திராட்சையை காணா உள்ள பாகாட்டு இருக்குது, கசக்குது அப்படின்னு சொல்லி அமைச்சர் பெருமக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன். அடுத்து அறிஞர் பட்டாளத்துக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன். அவங்களும் ஒடியாந்து அதை சுவைச்சு பார்த்துருக்குறாங்க, கசந்து இருக்குது. உடனே பார்த்து போட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, இது சாத்தானுடைய வேலை, திராட்சை சாத்தா வந்து விஷமாக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அந்த ஜாடியில் விஷம்னு எழுதி கொண்டுட்டு போய் வெளியே வச்சுட்டாங்க. அந்த புறத்தில் ஒருத்தி அரசனோட சண்டை கட்டிக்கிட்டு சாக துணிஞ்சு வெளியே வந்திருக்கிறா. வேகமா வெளியே வரும்போது ஜாடி அவ கண்ணில் பட்டிருக்குது. அந்த விஷம்னு பார்த்த உடனே ஓ அருமையான வாய்ப்புன்னு சொல்லி அப்படியே ஜாடி எடுத்து கட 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 கடன்னு குடிச்சிட்டான். சாவ வந்தவளுக்கு சந்தோஷம் பிறந்துட்டுது. ஆடி இருக்கிறா, பாடி இருக்கிறா, குதிச்சிருக்கிறா. அதுக்கு பின்னாடி ஓடி போய் அரசங்கிட்ட சொல்லி இருக்கிறா. அரசன் வந்து குடிச்சு பார்த்துட்டு அவனும் ஆடி இருக்கிற. உடனே அறிஞர் பட்டாளம் வந்திருக்குது, அவங்களும் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடிதான் வைன் அதுக்கு பேர் வச்சாங்களா. இதுதான் வைன் வந்த வரலாறுன்னு சொல்லுவாங்க. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலும் வைன் இருந்திருக்கின்றது. அதுல பாத்தீங்கன்னா இந்த மலைபடுகடாம்னு ஒரு இலக்கியம், பத்து பாட்டுல ஒன்று மலைபடுகடாம். அந்த மலைபடுகடாத்துல சொல்றாங்க, வேய்ப்பயல் விளையுட் தேக்கத்தேரல் குறைவின்றி பருகி நரவு மகிழ்ந்து. இப்ப மூங்கில் பார்த்திருக்கீங்கல்ல, இங்க ஒரு கணுவு இருக்கு, இங்க ஒரு கணுவு இருக்கு. கணுவுக்கு வெளியே வெட்டி படியாட்டு இருக்கும். அதுல ஒரு துவாரம் போட்டு அதுல மலந்தேனை ஊத்தி காத்து புகாத வகையில் அடிச்சு வச்சு அடைச்சி வச்சு மணல்ல புதைச்சி வச்சு சில காலம் கழித்து குடித்து மகிழ்ந்ததாக இலக்கிய பதிவு. அதுதான் வைன். ஆக மலந்தேனிலிருந்து வைன் தயாரிச்சிருக்கிறாங்க. தினையிலிருந்து பியர் தயாரிச்சிருக்கிறாங்க. திணைக்கள்ளுண்ட தெளிகோள் மறவன் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியத்துல புறநானூற்று பாடல் இருக்குது. அதே மாதிரி பலாப்பழத்திலிருந்து மது தயாரிச்சிருக்கிறாங்க, பழவின் பிழிமகிழ் உவகையன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இதெல்லாம் வந்து புருவரிஸ் டிஸ்லரி இருந்திருக்குது. அப்படியே வடிச்சு எடுத்திருக்கிறாங்க, கடினமான தயாரிச்சிருக்கிறாங்க. ஆஹ் கல்காய்ச்சும் பானை கல்லடு குளிசின்னு ஒரு பாடல் வந்து மணிமேகலையில் வருது. சங்க காலத்துல புருவரிஸ் இருந்திருக்குது, டிஸ்லரி இருந்திருக்குது, இறக்குமதி மதுக்கள் இருந்திருக்குது. ஆக தமிழர்களுக்கு தெரியாத மதுக்களே கிடையாது. ஆனா பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, கள்ள தவிர தமிழனுக்கு எதுவுமே தெரியாது. இல்ல இலக்கியம் படிக்காதவர்கள், அதனுடைய வெளிப்பாடுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இத்தனை பேர் இவ்வளவு கள்ளை பத்தி மோசமா சொல்றாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்ங்கிறது எங்களுடைய வெளிப்பாடு. நாங்க என்ன சொல்றோம்னா, முதுகில் குத்தாதீங்க, வாதத்துக்கு வாங்க, ஒரு முடிவு கிடைக்கும். முதுகில் குத்தாதீங்க, இது கோழைத்தனமான செயல். பொய் சொல்லாதீங்க. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இப்படி உண்மைக்கு மாறா மனசாட்சிக்கு புறம்பா பொய்யை சொல்லி ஒரு பிழைப்பு நடத்துவதை விட சாவது ஆயிரம் மடங்கு மேல்னு வள்ளுவர் சொல்றார். நான் அதுக்காக தற்கொலைக்கு தூண்டலை, இது வள்ளுவருடைய குரல் பதிவு. நான் அவங்கள போய் சாவுன்னு சொல்லலை, இது வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அதை நான் சொல்றேன், நினைவூட்டுறேன்.
கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ஐயா, நீங்க சொல்றது என் எது உண்மை எது பொய் அப்படின்னு.
ம் ம் காலம் பதில் சொல்லும்.
கண்டிப்பா பல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கள்ள முன்னிறுத்தி வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்காது, இள வயசு. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை அப்போது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் மாற்றி அமைத்தது, நிர்ணயம் செய்தது. அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை தமிழ்நாட்டில் கள் முடிவு செய்யும், கள் தடை முடிவு செய்யும். இந்த வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும் சக்தியாக, நிர்ணயம் செய்யும் சக்தியாக கள் கட்டாயம் இருக்கும், இருந்தே தீரும்.
கண்டிப்பா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.